ஹலோ ட்ரேடர்ஸ், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? உங்கள் ட்ரேடெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நாம் இன்றைக்கி ட்ரேடில் சம்பாரித்த அமௌண்ட்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா. ஸோ இந்த டெக்னிக் பேர் வந்து ஸ்கேல்பிங். அதாவது என்ன, குயிக்காக உள்ளே போயிட்டு வெளியில் வர்றது. ஒம்பது நாற்பத்தி ஒன்றுக்குள்ளே என்ட்ராயிருக்கேன். ரெண்டு லாட் தான் எடுத்தேன். நூற்றி நாற்பத்தி மூணில் எடுத்திருக்கேன். ஒம்பது நாற்பத்தி அஞ்சுக்கு வெளில போயிட்டேன். நான் வெளியில் போகும்போது இரநூத்தி இருபத்தொன்னுக்கு எக்ஸிட் ஆயிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பாயிண்ட் போல் வரும். ஸோ நாலு நிமிஷம், இந்த எண்பது பாயிண்ட்டுக்கு நான் நாலு நிமிஷம் வெயிட் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு நான் உங்களுக்கு சார்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோடய டெலிகிராம் சேனலில் காலையில் இந்த மாதிரி மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் சப்ளை எங்கே இருக்குது, டிமாண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு நான் மார்க் பண்ணிடுவேன். ஒருவேளை நீங்கள் அதில் ஜாயின் பண்ணணும்னா லிங்கு கீழே கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன்னா, பதினஞ்சு நிமிஷத்தில் எங்கே சப்ளை இருக்குது, டிமாண்ட் இருக்குன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இது என்னது, nifty மார்க் பண்ணியிருக்கிறேன். எத்தனை மணிக்கு? கரெக்டாக ஒம்பதே காலுக்கு, ஒம்பது பதினாறுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பேங்க் nifty யும் பதினஞ்சு மார்க் பண்ணியிருக்கேன். இது எத்தனை மணிக்கு? இதுவும் ஒம்பது பதினாறுக்கு நான் மார்க் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் என்னென்னா, மார்க்கெட்டு அடுத்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஒம்பது நாற்பது கீழே வந்தான். ப்ரீவியஸாக எனக்கு ஒரு த்ரீ நிமிஷத்தில் ஒரு டிமாண்ட் இருந்துச்சு. அதை டேப் பண்ணிட்டு மேலே போய் இந்த ரீசெண்டாக இருக்க இந்த சப்ளை உடைச்சான். அப்போ மார்க்கெட்டு மேலே போகிறான். வந்தானா எனக்கு இங்கே விட்டுட்டு போன அந்த அன்ஃபில்ட் ஆர்டர் ஃபில் பண்ணிட்டு மேலே போய் இந்த ஃபஸ்ட்டு ஹையர் பார்த்தீங்களா, இதை வந்து இமீடியட் டார்கெட் வைக்கிறோம். ஏன் அப்படின்னா நாம ஸ்கேல்பிங் தான் எடுக்க போகிறோம். ஸோ ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் டார்கெட் புக் பண்ணிட்டு வெளில வந்துடுவோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ரெண்டு எடுக்கிறேன். சப்போஸ் இந்த இடத்துலேருந்து என்ட்ரி எடுத்துட்டு மேலே போகலாம். ஒருவேளை உடச்சி வச்சுட்டு இந்த இடத்துலேருந்து என்ட்ரி எடுத்துட்டு மேலே போகலாம்னு சொல்லிட்டு என்ட்ரி ஒன், என்ட்ரி டூ. ஒருவேளை இதெல்லாம் தாண்டி நமக்கு எகென்ஸ்டாக போனால் இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் அப்படின்னு நான் வச்சிருக்கேன். ஸோ இங்கேருந்து உடைக்க மாட்டாங்கிற நம்பிக்கை. ஏன்னா மார்க்கெட் என்ன பண்ணிருக்கான், டிமாண்ட்லேருந்து மேலே போகிறான். ப்ரீவியஸாக இருக்க இந்த ஹையெல்லாம் உடச்சி வச்சிருக்கான். ஸோ நம்ம ரூல் படி இருக்குது, மார்க்கெட்டு மேலே போக போகிறான்னு தெரியுது. ஸோ நான் இப்போ இங்கே என்ட்ரி எடுப்பேன், இந்த ஹையை டார்கெட் பண்ணுவேன். இது வந்து ஸ்கேல்பிங் டெக்னிக்கு. இது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். ஸோ மார்க்கெட்டு பதினஞ்சு நிமிஷத்தில் எனக்கு என்ன பண்ணான்னா காலைல இந்த இடத்துல ஓப்பன் பண்ணான். ஸோ நான் இது தான் உங்களுக்கு என்னோட டெலிகிராம் லிங்கில் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணால், மார்க்கெட்டு கீழே வந்துட்டு ரிவர்ஸ் ஆனால் நான் என்ன பண்ணேன், அதை விட கம்மியான டைம் ஃப்ரேம் போனேன். ஸோ இங்கே போய் பார்க்க அஞ்சு நிமிஷத்தில் எனக்கு என்ன பண்ணுறேன்னா இங்கே இடத்துல திரும்பினான். ஸோ இங்கேருந்து போய் பார்க்கும்போது எனக்கு இந்த இடத்துல ஒரு விக்கோபி இருந்தது. இதை விடவும் கம்மியான ஒரு டைம் ஃப்ரேம் போகிறேன். எனக்கு அந்த இடத்துல பாருங்கள், மூணு நிமிஷத்தில் அழகாக ஒரு டிமாண்ட் இருந்தது. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கேருந்து டிமாண்ட் போய் இந்த ஹையை உடச்சி வச்சுருக்கான். இது ஒரு இம்பல்ஸு, இது வந்து இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டி. ஸோ அப்போது இந்த இடத்துக்கு வந்தான் அப்படின்னா நமக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுப்பான் அப்படின்ட்டு மூணு நிமிஷத்தில் நான் என்ன பண்ணேன், இந்த ஆர்டர் பிளாக்கை மார்க் பண்ணேன். அந்த இடத்துக்கு அவன் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுறான் அப்படின்னு நான் பார்க்க. மார்க்கெட் என்ன பண்ணுறான்னா கீழே வந்தான். வந்துட்டு இந்த லெவலில் உடச்சிருந்தா அடுத்த டிமாண்ட் மார்க்கெட் போயிருப்பான். அங்கே உடைக்கல. அப்போ என்ன பண்ணால் இந்த இடத்துல ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேருந்து மார்க்கெட்டு ரிஜெக்ட் ஆகிறான். ஸோ அப்போ என்ன நடக்குன்னு பார்க்கலாம். மார்க்கெட்டு இப்போ இந்த இடத்துல இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்னா, இதுக்கு மேலே போய் உடச்சி வச்சானா எனக்கு என்ன நினைக்கிறேன், மார்க்கெட்டு இந்த ரீசெண்டாக இருக்கிற இந்த ஹையை உடைக்கும் போது எனக்கு என்ன கொடுக்குறான்னா மார்க்கெட்டு டெக்னிக்கலாக ஒரு சிஹெச் சிஹெச் கொடுக்குறான் அப்படின்னு அர்த்தம். அப்போது சிஹெச் கொடுத்த இடத்துல எனக்கு என்ட்ரி எடுப்பான். ரீசெண்டாக இருக்க இந்த ஹையை வந்து டார்கெட் டிபி ஒன்று, அதை டார்கெட் புக் பண்ணுவான் அப்படிங்கிறது லாஜிக். ஒருவேளை இவனுக்கு இந்த இடத்துல போதுமான ஆர்டர் பத்தலைன்னா ரெண்டாவது என்ட்ரி இங்கே வந்து எடுத்துட்டு இங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஜோனை உடைக்கணும்னா மேலேருந்து வந்த இடத்துலேருந்து இங்கே உடைச்சிருக்கலாம். ஸோ இந்த ஜோனை உடைக்கலை, இந்த ஜோனுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறான். அதே மாதிரி என்ன பண்ணுறான், நம்ம ரூல் படி மேலே இருக்க ஹையை உடைச்சி நமக்கு சிஹெச் சிஹெச்சும் கொடுக்குறானா அப்படின்னு நான் பார்க்குறேன். இப்போதைக்கு மார்க்கெட் இந்த இடத்துல இருக்குது. இப்போ அடுத்த கேண்டில் என்ன பண்ணுறான், எனக்கு அடுத்த கேண்டில் இந்த ஹையை உடச்சி வச்சுட்டான். ஸோ இப்போ எனக்கு என்னென்னா கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சு. மார்க்கெட்டு என்ன பண்ண போகிறான், மேலே போக போகிறான்னு. இப்போ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். மார்க்கெட் அடுத்த கேண்டில் உடச்சி எஸ் எனக்கு இந்த மாதிரி இன்ஸ்டியூஷன் நான் உள்ளே இருக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த இன்ஸ்டியூஷன் தெரிஞ்சிட்டேன் அப்படின்னு உடனே நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த இடத்துல ஒரு ஆர்டர் பிளாக் இருக்குது, இதை மார்க் பண்ணிடுறேன். அதுக்கு அடுத்தாப்புல இந்த இன்ச்சி இந்த கேண்டிலுக்குள்ளேயே எனக்கு ஒரு இன்னொரு ஆர்டர் பிளாக், இதையும் நான் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இம்மிடியட்டாக இருக்க இதை வந்து நான் என்ன பண்ணேன், டார்கெட்டை வந்து இமீடியட்டாக புக் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு வெயிட் பண்ணுறேன். ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா கரெக்டாக இப்போ இங்கே போகிறான். இப்போ இதைத்தான் என்னோட டெலிகிராம் சேனலில் இந்த டயத்தில் market entry one entry two கீழே வந்து எஸ்எல் அப்படிங்கிறது என்னோட டெலிகிராம் லிங்கில் கொடுத்துருக்கிறேன். ஸோ இப்போ இதெல்லாம் உங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி என்ன தெரியணும் அப்படின்னா, smartmoneyconcept அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அதுக்குள்ள சப்ளை அண்ட் டிமாண்ட்னா என்ன, market structure, order block, mitigation unmitigation, premium versus discount, multi time frame analysis, இதெல்லாம் என்ன அப்படின்னு ஒரு ஓவர்வியூ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒருவேளை இதெல்லாம் தெரியலைன்னா என்னோட இந்த எஸ்எம்சி லேர்னிங் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் வச்சுருக்கேன், அதெல்லாம் பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். அதோட சாராம்சம் சுருக்கி தான் உங்களுக்கு இதில் கண்டென்ட்டை தரேன். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டாப்பிக்கு, சப்ளை டிமாண்ட்னா என்ன, அது எத்தனை டைப் இருக்குது அப்படிங்கிறதும், மார்க்கெட்டை எப்படி ஒரு டைம் குறிப்பிட்ட டைம் ஃப்ரேமில் ஒரு ரேஞ்சுக்குள்ளே லாக் பண்ண முடியும், ஆர்டர் பிளாக் எத்தனை டைப் இருக்குது, அதை எப்படி நம்ம ஹை ப்ராபபிலிட்டி ஆர்டர் பிளாக் எடுக்க முடியும் அப்படிங்கிறதையும், மிட்டிகேஷன் அன்மிட்டிகேஷனா என்ன, ப்ரீமியம் எதுக்கு யூஸ் பண்ணுவோம், டிஸ்கவுண்ட் யூஸ் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத ப்ரீமியம் டிஸ்கவுண்ட் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஒரு மல்டி டைம் ஃப்ரேம் நான் இங்கே எழுதிருக்கேன் பார்த்தீங்களா, பதினஞ்சு நிமிஷத்தில் மார்க்கெட் பேரிஸ்னு எழுதியிருக்கேன் இல்லையா. ஸோ அப்போனா எப்படி நான் இங்கே பதினஞ்சு நிமிஷத்தில் மார்க்கெட்டு பேரிஸ்னு எழுதியிருக்கேன் அப்படின்னா இந்த மல்டி டைம் ஃப்ரேம் அனலைஸை பயன்படுத்தி தான் நான் இந்த மாதிரி எழுதியிருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள், அப்போ உங்களுக்கு புரிதல் இன்னும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். ஸோ மார்க்கெட்டு இங்கே இருக்கலாம். இப்போ எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து என்ட்ரி எடுக்கணும், எடுக்குதான்னு பார்க்கலாம். ஸோ மார்க்கெட்டு என்ன பண்ணுறான், கீழே வரான். கீழே வந்துட்டு எனக்கு என்ன நடக்குது, கரெக்டாக இந்த இடத்துல போய் என்ட்ரி ட்ரிகர் ஆகுது. இது எத்தனை மணிக்கு, ஒம்பது நாற்பத்தி ஒன்றுக்கு. ஸோ ஒம்பது நாற்பத்தி ஒன்றுக்கு என்னோட என்ட்ரி ட்ரிகர் ஆகுது. எத்தனையில், நூற்றி நாற்பத்தி மூணில் ரெண்டு லாட். நான் banknifty எடுத்திருக்கேன். பேங்க் நிஃப்டியில் ரெண்டு லாட் எடுக்கிறேன். ஒரு லாட்டு பதினஞ்சு, ஸோ ரெண்டு லாட்டு முப்பது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், நூற்றி நாற்பத்தி மூணுக்கு ஒம்பது நாற்பத்தி ஒன்றுக்கு எனக்கு என்ட்ரி ட்ரிகர் ஆகுது. அடுத்து நான் என்ன பண்ணேன்னா, இம்மீடியட்டாக இருக்க இந்த ஹையை தான் நான் டார்கெட் பண்ண போகிறேன்.
என்ன பண்ணுறான், என்ட்ரி எடுத்துகிட்டு மறுபடியும் போகிறான். நம்ம டைரக்ஷனில் மார்க்கெட்டு போயிருக்கான். இது எத்தனை மணிக்கு போயிருக்கு? ஒம்பது நாற்பத்தஞ்சு. ஸோ ஒன்று ரெண்டு மூணாவது. இப்போ நான் உள்ளே போய் பார்க்குறேன். நான் எங்கேருந்து எத்தனை மணிக்கு எக்ஸிட் ஆகிருக்கிறேன்? அங்கேருந்து நான் எக்ஸிட் ஆனது ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கு எக்ஸிட் ஆகிட்டேன். நாலு நிமிஷத்தில் எண்பது பாயிண்ட்டு. அதோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு. இதை நம்ம என்ன சொல்லுவோம்னா ஸ்கேல்பின்னு சொல்லுவோம். ஸோ நான் இப்போ இந்த மாதிரி எடுக்கிற டெக்னிக்கு இதெல்லாமே வந்து நான் எதை பயன்படுத்துறேன்னா ஸ்மார்ட் மணி கான்செப்டை பயன்படுத்த இந்த ட்ரேட் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒருவேளை நீங்களும் இந்த ஸ்மார்ட் மணி ட்ரேடிங் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்கிட்ட வந்து நான் கீழே தர இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. நான் உங்களை அதில் காண்டாக்ட் பண்ணுறேன். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்ற ட்ரேடருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. உங்களை இன்னொரு நல்ல எஸ்எம்சி வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you. Take care. Bye bye.